சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. ஆதார் அட்டை உள்ளவர்களுக்கு மிகவும் ஒரு அவசரமான அறிவிப்பு வெளியாகிருக்கு. ரொம்பவே முக்கியமான அறிவிப்புன்னு கூட சொல்லலாம். ஆதார் அட்டை வைத்திருக்க அனைவருமே கேட்க வேண்டிய வீடியோ இது. ஸோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். என்ன அறிவிப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்தியாவிலன்னு எடுத்துக்கிட்டோன்னா ஆதார் அட்டை அப்படின்றது ரொம்பவே முக்கியமான ஒரு ஆவணமாக பார்க்கப்படுது. அரசோட எந்த ஒரு திட்டத்திற்கும் சரி ஆதார் எண் அப்படிங்கிறது தான் கட்டாயமாக கேட்குறாங்க. இந்த நிலையில் நம்ம ஜெராக்ஸ் போடுறதுக்கு ஆதார் கார்டை கொடுப்போம். இந்த மாதிரியான நிறைய, இல்லைனா ஆன்லைனில் லோன் எடுக்கிறதுல ஆதார் கார்டு வந்து கேட்பாங்க. ஸோ அங்கே வந்து கொடுப்போம். இந்த மாதிரி நிறைய இருக்கிறதுனால இதில் நிறைய ஸ்கேமும் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஆதார் அட்டையை யூஸ் பண்ணி வேறு ஒருத்தர் வந்து பணம் எடுத்துக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய புகார்கள் இப்போ எழுந்துட்டு வந்துட்டுருக்கு. அதே போல் ஆதார் அட்டை இருக்கவங்க வந்து முக்கியமாக உங்களோட ஆதார் அட்டையையும் ஏதாச்சும் தவறாக வந்து பயன்படுத்திகிட்டு இருக்காங்களா யாராச்சும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு வழியை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது மூலமாக நீங்கள் வீட்டில் இருந்தே உங்கள் ஆதார் கார்டு வந்து கரெக்டாக தான் இருக்கா இல்லை வேறு யாராச்சும் யூஸ் பண்ணியிருக்காங்களா அப்படின்றத வீட்டில் இருந்தே தெரிஞ்சுக்கலாம். ஆன்லைன் மூலமாக நம்ம சரி பார்க்குறதுக்கு எந்த கட்டணமுமே வந்து வசூலிக்கப்படாமல் நீங்களாக ஓனாக போயிட்டு பார்த்துக்கிற மாதிரி தான் வழிவகைகள் வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஸோ செக் பண்ணி பாருங்கள், ஏதாச்சும் உங்கள் ஆதார் கார்டை வச்சு தவறுதலாக ஏதாச்சும் பண்ணுறாங்களா பண்ணியிருக்காங்களான்னு சொல்லி. ஸோ அதற்கான வழிகள் என்ன, ஆன்லைனில் நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்றத நான் இப்போ சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா U I D A I dot G O V dot I N அப்படின்ற இணையதளத்துக்குள்ளே, அதாவது வெப்சைட்குள்ளே போய்க்கணும். இது வந்து அஃபிஷியலான கவர்மெண்ட் ஆதார் கார்டோட அப்டேட்ஸ்லாம் சொல்லக்கூடிய ஒரு அஃபிஷியலான வெப்சைட் தான் இது. அதுக்குள்ளே போனதுமே ஆதார் சர்வீசஸ் அப்படின்ட்டு இருக்கும். அதில் ஆதார் அத்தன்டிகேஷன் ஹிஸ்ட்ரி அப்படின்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் ஆதார் எண் வந்து கேட்டிருப்பாங்க, அதை கொடுக்கணும். அதுக்கப்புறம் பாதுகாப்பு குறியீடுன்னு சொல்லக்கூடிய ஓடிபி வந்து கேட்கும். இதுக்கு உங்களோட ரெஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு ஆதார் கார்டில் இருக்கிறதுக்கு ஒரு ஓடிபி வரும். அதை வந்து என்னன்னு பார்த்து கரெக்டாக போட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா, சப்மிட் கொடுத்த பின்னாடி உங்களோட அங்கீகார வகை, தேதி, வரம்பு, அதுக்கப்புறம் ஓடிபி இதெல்லாம் வந்து மறுபடியும் கொடுக்குற மாதிரி இருக்கும். கொடுத்து வெரிஃபை ஓடிபி அப்படின்றத கிளிக் செஞ்சிங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ் மந்த்துக்கான ஆதாரோட ஒரு பட்டியலுங்கிறது மாதிரி வரும். என்னென்ன வந்து நீங்கள் பயன்படுத்தியிருக்கீங்க, எதுக்கெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்றது. அந்த பட்டியலை பார்த்ததுமே உங்களுக்கு தெரிஞ்சிரும் நம்மளை தவிர வேறு யாராச்சும் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்களா அப்படின்றது. இன்கேஸ் அப்படி யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியுதுன்னா ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, கட்டணமில்லா எண்ணு சொல்லி ஒன்று ஒன்பது நாலு ஏழு அப்படின்னு சொல்லி அதுக்கு கால் பண்ணி நீங்கள் புகார் அளிக்கலாம். ஸோ இந்த மாதிரி என்னோடய ஆதார் கார்டு வந்து தப்பாக யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் புகார் அளிச்சிங்கன்னா அதுக்கான சொல்யூஷன் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ மக்களே எல்லோரும் உஷாராக இருங்க. இந்த இப்போ இருக்க காலகட்டத்தில் நிறைய ஸ்கேம் நடக்குது. ஆதார் கார்டு, பேன் கார்டுன்னு எங்கேயும் வந்து தேவையில்லாமல் யூஸ் பண்ணாதீங்க.
ஸோ இதை வச்சு நீங்கள் செக் பண்ணியும் பார்த்துக்கலாம். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.